இன உணர்வுகளையும் சமய உணர்வுகளையும் தூண்டிவிட்டால் மலாய்க்காரர்களின் வாக்குகளை பெற முடியும் எனும் எண்ணம் இனிமேல் எடுபடாது என்பதை கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கம் பெற்றுள்ள வெற்றி காட்டுகிறது என்று அம்னோ தலைமைச் செயலாளர் அஸ்ராப் வஜ்டி டுசுகி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இடைத்தேர்தலில் கோலகுபுபாரு தொகுதியில் மலாய்க்காரர்கள் பெரும்பான்மையினராக உள்ள எட்டு தேர்தல் மாவட்டங்களில் ஆறு மாவட்டங்களை பக்காத்தான் ஹராப்பான் கைப்பற்றியிருக்கிறது. கடந்த ஆண்டின் சட்டமன்ற தேர்தலில் அந்த எட்டு தொகுதிகளிலும் பெரிக்காத்தான் நேஷனல் வெற்றி பெற்றிருந்தது என்று அஸ்ராப் சுட்டிக்காட்டினார். மலாய் வாக்காளர்களின் மனப்போக்கில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது என்று அவர் கூறினார். மாட்சிமை தங்கிய மாமன்னரின் கட்டளையின்படி அமைக்கப்பட்டுள்ள ஒற்றுமை அரசாங்கம் இஸ்லாத்தையோ மலாய் பூமி புத்ராக்களையோ ஒதுக்கி வைக்கவில்லை என்பதை அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டனர் என்று அவர் கூறினார். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணி தோல்வி கண்டிருப்பதை தொடர்ந்து பெர்சாத்து தலைவர் முகைதீன் யாசினும் பாஸ் கட்சியின் தலைவர் அப்துல் ஹடி அவாங்கும் பதவி விலக வேண்டும் என்று முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். அத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பானின் பாங் சாக்தாவ் பதினான்காயிரம் வாக்குகள் பெற்றுள்ள வேளையில் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் கைருல் அசாரி பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள் மட்டுமே பெற்றார். இதன் வழி ஜாசேகாவைச் சேர்ந்தவரான பாங் மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகள் பெரும்பான்மையில் வெற்றி பெற்றுள்ளார். இது பற்றி தமது எக்ஸ் தள பதிவில் நேற்று அறிக்கை வெளியிட்டுள்ள ஜாயித், எழுபத்தி ஆறு வயதை அடைந்துள்ள முகைதீனும் ஹாடியும் புதிய சிந்தனைகள் கொண்ட இளம் தலைவர்களுக்கு வழிவிட்டு ஒதுக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த சிலாங்கூர் மாநில சட்டமன்ற தேர்தலின் போது நிலவிய பெரிக்காத்தான் நேஷனலுக்கான வலுவான ஆதரவு இன்னமும் அப்படியேதான் இருக்கிறது என்று அதன் தலைவர் தான் ஸ்ரீ முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். ஆனால் இம்முறை குறைந்த எண்ணிக்கையிலான வாக்காளர்களின் வருகைதான் கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் தோல்வியுற்றதற்கு முக்கிய காரணம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் போட்டியிட்ட ஜாசிகாவின் பாங் சோக் தாவோவை தேர்வு செய்திருக்கும் தொகுதி வாக்காளர்களின் முடிவை எதிர்க்கட்சி கூட்டணி ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பயிற்சியும் தகுதியும் பெற்ற வெளிநாட்டு தாதியர்கள் மட்டுமே மலேசியாவில் வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று சுகாதாரத்துறை துணை அமைச்சர் டாக்டர் லுகானிஸ்மான் அவாங் சவுனி நேற்று தெரிவித்தார். தற்போது இந்தியா, இலங்கை, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தாதியர்களே வேலைக்கு சேர்க்கப்படுகின்றனர். அவ்வாறு வேலைக்கு சேர்க்கப்படும் தாதியர்கள் பயிற்சி பெற்ற வெளிநாட்டு தாதியர்களுக்கான மலேசிய தாதியர் வாரிய தகுதி தேர்வில் வெற்றி பெற்றிருக்க வேண்டியது கட்டாயமாகும் என்று லுகானிஸ்மான் குறிப்பிட்டுள்ளார்.
அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசியின் பாதகமான தன்மை குறித்த தரவு இந்த வாரம் வெளியிடப்படும் என்று சுகாதாரத்துறை துணை அமைச்சர் டாக்டர் லுகானிஸ்மா நவாங் சவுனி தெரிவித்துள்ளார். தரவு பற்றிய நுண்ணறிவு அத்துடன் அஸ்ட்ராசெனேகாவின் தெளிவுபடுத்தல்களை சுகாதாரத்துறை அமைச்சர் Datuk Seri doctor Dzulkefly Ahmad வெளிப்படுத்துவார் என்று அவர் கூறினார். அரசாங்கத்திடம் தரவு உள்ளது, அது பொதுமக்களுக்கு முக்கியமானது என்பதால் நாங்கள் அதை அறிவிப்போம் என்று நேற்று நடைபெற்ற சர்வதேச செவிலியர் தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். நீலாய் கம்போங் தெப்பிங் திங்கியில் கனமழையால் ஆற்றின் நடுவே சிக்கிக்கொண்ட ஆறு சிறுவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். பத்தாங் லாபு ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது கனமழை பெய்ததை அடுத்து ஆற்றின் நீர்மட்டம் பல மடங்கு உயர்ந்தது. இதனால் அந்த சிறுவர்கள் ஆற்றின் நடுவே உள்ள பாறையில் சிக்கிக் கொண்டனர். இவ்விவகாரம் தீயணைப்பு படைக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படை அதிகாரிகள் அச்சிறுவர்களை பாதுகாப்புடன் மீட்டனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் பத்து வயது முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று நீலாய் தீயணைப்பு படையின் தலைவர் பஹாரியா முகமது சலே தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.